ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி AMIZHTHA ANNAM YouTube சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழிக்கறி ரசச்சாறு அப்படின்னு தான் ஒரு புதுமையான டிஷ்ஷு நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இது எப்படி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் செய்கிற வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓகேவாக வந்திருக்கு. பட் நீங்கள் இதை விட பெட்டராக பண்ணிங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்ருக்கீங்களா? பாருங்கள், மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. பட் டேஸ்ட் என்னமோ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த மெத்தடில் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். AMIZHTHA ANNAM YouTube சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.